வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 2ஆம் திகதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்துச் செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். இலங்கையில் டிஜிட்டல் தொழில்நுட்ப பயன்பாடு அதிகரித்துள்ள நிலையில் கடந்த 2025ஆம் ஆண்டில் மட்டும் 12,650க்கும் அதிகமான சைபர் குற்ற முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணனி அவசர பதிலளிப்பு குழு தெரிவித்துள்ளது. அவற்றில் சமூக ஊடக மோசடிகளான போலி கணக்குகள், கணக்குகளை முடக்குதல் மற்றும் இணைய நிதி மோசடிகளே அதிகளவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தொழில்நுட்ப அறிவு குறைவாக உள்ள முதியவர்கள், சிறுவர்கள் மற்றும் புதிய இணையத்தை பயன்படுத்துபவர்களையே குற்றவாளிகள் அதிகம் குறிவைக்கின்றன. இதன் மூலம் இணையவழி துன்புறுத்தல்கள், பாலியல் ரீதியான உள்ளடக்கங்கள் மற்றும் தவறான தகவல்கள் மூலம் தனிநபர்களின் நற்பெயருக்கும் மனநலத்திற்கும் பாதிப்பு ஏற்படுத்தப்படுகின்றது. இந்த நிலையில் பொதுமக்கள் தமது டிஜிட்டல் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி பதவிக்கு வருவதற்கு முன்பாக அவரது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் பல்வேறுபட்ட உறுதிமொழிகள் வழங்கப்பட்டிருந்தன. அதில் முக்கியமாக புதிய அரசு பதவியேற்றவுடன் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் புதிய அரசு பதவியேற்று ஒரு வருடம் கடந்த நிலையிலும் மாகாண சபை தேர்தல் நடத்தாமல் எல்லை நிர்ணய குழுவை நியமிப்பதா, நாடாளுமன்ற தெரிவுக்குழுவை நியமிப்பதா போன்ற இழுபறிகளில் காலம் கடத்தப்படுகின்றதே தவிர தேர்தல் வைப்பதற்கான எந்த உத்தேசமும் இருப்பதாக தெரியவில்லை. இவ்வாறு ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: தமிழ் மக்களை பொறுத்தவரையில் குறைந்தபட்சம் மாகாண சபை தேர்தலை நடத்துவதன் ஊடாக மாத்திரமே அரசியல் சாசனத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்களை கையில் எடுத்து இயலக்கூடிய அபிவிருத்தி திட்டங்களை வடக்கு கிழக்கில் உருவாக்க முடியும். அரசு பதவிக்கு வந்து புதிய அரசியல் சாசனத்தை பற்றி பேசினாலும் கூட அந்த அரசியல் சாசனம் வருமா வராதா? அவ்வாறான அரசியல் சாசனத்தில் தமிழ் மக்களின் தேசிய இன பிரச்சினைக்கான ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிரந்தரமான நிலைத்திருப்பதற்குமான தீர்வு எட்டப்படுமா என்ற கேள்விகளும் எழுகின்றன.
இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தமிழ் மக்களுக்கு இன்று இருக்கக்கூடிய சட்டபூர்வமான பொறிமுறை என்பது மாகாண சபை தேர்தல் மாத்திரமே. ஆகவே அந்த மாகாண சபை அதிகாரங்களை கையில் எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அதற்கான தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பதை ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி வலியுறுத்தியது மாத்திரமல்லாமல் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய டெலோ புலட் சமத்துவ கட்சி ஜனநாயக போராளிகளுடன் இணைந்து தேர்தலை வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வடக்கு கிழக்கில் பல மாவட்டங்களில் பிரச்சாரங்களையும் முன்னெடுத்து வருகின்றது. இன்று தமிழரசு கட்சியும் இணைந்து தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்ற பொது விடயத்தில் ஒருமித்து செயல்பட ஆரம்பித்திருக்கின்றோம். அண்மையில் இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி எஸ் ஜெயசங்கரை தமிழ் கட்சிகள் சந்தித்த போது மாகாண சபைக்கான தேர்தலை நடத்துவதற்கான அழுத்தங்களை இலங்கை அரசுக்கு இந்தியா கொடுக்க வேண்டும் என்று கோரிய போதும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் அதனை ஏற்றுக்கொண்டார். ஆகவே மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்பதில் சகல கட்சிகளும் ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்கின்றன என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதன் மூலம் இந்த விடயத்தில் நாங்கள் ஒன்றாகவே இருக்கின்றோம் என்பதை இந்தியாவுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். தமிழ் மக்களுக்கான நிரந்தர தீர்வு என்பது ஒற்றையாட்சிக்கு வெளியேதான் இருக்க முடியும் என்பதில் தமிழ் கட்சிகளுக்குள் ஒருமித்த கருத்து நிலவுகின்றது. அது சமஷ்டிக்காகவோ தேசங்களின் கூட்டாட்சிக்காகவோ அல்லது வேறு விதமாகவோ அமையலாம். ஆகவே புதியதோர் அரசியல் சாசனமானது தமிழ் மக்களுக்கான எத்தகைய தீர்வை உள்ளடக்கி இருக்க வேண்டும் என்பதில் தமிழ் தரப்பு அனைத்தும் ஒருமித்த கருத்துக்கு வந்து அந்த விடயம் அரசுக்கு முன்மொழியப்பட வேண்டும். சந்திரிகா குமாரதுங்கா பண்டாரநாயக்கா ஜனாதிபதியாக இருந்தபோது பிராந்தியங்களின் ஒன்றியம் என்ற அடிப்படையில் ஒரு தீர்வு முன்மொழியப்பட்டு அது நாடாளுமன்றம் வரை வந்தது. இதனைப் போலவே இன்னமும் பல முன்மொழிவுகள் இருக்கின்றன. ஆகவே தமிழ் கட்சிகள் ஒன்று கூடி சரியான ஒரு தீர்வு திட்டத்தை முன்வைப்பதே பொருத்தமானதாக இருக்கும். இதனை விடுத்து நான் மாத்திரமே சமஷ்டியை பற்றி பேசினேன் என்றும் மற்றவர்கள் வாய்மூடி இருந்தார்கள் என்றும் கூறுவது குறுகிய அரசியல் லாபம் கொண்டதாக இருக்குமே தவிர அர்த்த புஷ்டியான ஒரு தீர்வை நோக்கி செல்லுகின்ற வழிமுறையாக இருக்காது. தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் தனித்தனியே நின்று எதையும் சாதிக்க முடியாது. புலம்பெயர்ந்தோர் தேசத்தில் இருப்பவர்கள் கூட சமகால அரசியல் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு பிராந்திய உலக அரசியல் நிலைமைகளை புரிந்து கொண்டு தமிழ் மக்களின் இருப்பை பாதுகாக்கக்கூடிய முடிவுகளை நோக்கி செல்ல வேண்டுமே தவிர அவர்களுடைய அணுகுமுறைகள், கொள்கைகள் என்பவை புலத்தில் இருந்தவர்களின் முயற்சிகளை முறியடிப்பதாக இருக்கக்கூடாது. ஈழ விடுதலைக்கான மிக பலமான ஆயுத போராட்டம் ஒன்றை 30 ஆண்டுகள் நடத்தி பல்வேறுபட்ட தியாகங்களையும் அழிவுகளையும் சந்தித்த தமிழினம் ஒட்டுமொத்தமாக அழிந்து போகும் நிலைக்கு நாங்கள் இடம் கொடுக்க கூடாது. ஆகவே கால சூழ்நிலைக்கு ஏற்ப மூலோபாயங்களையும் தந்திரோபாயங்களையும் வகுத்துக் கொள்ள வேண்டுமே தவிர மிக வலிமையாக இருக்கின்றோம் என்ற கற்பனையிலும் பேரம் பேசும் ஆற்றலில் இருக்கின்றோம் என்ற கற்பனையிலும் மிதந்து யதார்த்தத்திற்கு அப்பாற்பட்டு எல்லாம் உடனடியாக கிடைத்துவிடும் என்று செயல்படுவது புத்திசாலித்தனம் அல்ல. போராட்ட காலத்திலும் அதன் பின்னரான இன்றைய காலம் வரையிலும் இந்தியாவை ஆக்ரோஷமாக எதிர்த்து வந்த பலரும் இன்றுதான் இந்தியாவின் நட்பின் அவசியத்தையும் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எமக்கு அண்மையில் இருக்கக்கூடியதும் 8 கோடி தமிழ் மக்களையும் 140 கோடி மக்களையும் கொண்ட உலக வல்லரசுகளில் மதிக்கக்கூடிய ஒன்றான இந்தியாவின் நட்பு அவசியம் என்பதை ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி மிக நீண்ட காலமாகவே வலியுறுத்தி வந்திருக்கின்றது. இன்று அதனை பல்வேறு தமிழ் தரப்புகள் புரிந்து கொண்டிருப்பது வரவேற்கத்தக்கது. மாத்திரமல்லாமல் தீர்வுகளை நோக்கி பயணிப்பதற்கான நல்ல ஆரம்பமாகவே இதனை நாங்கள் கருதுகின்றோம். இனியாவது அனைவரும் கற்பனையிலிருந்து விடுபட்டு யதார்த்தத்துடன் சிந்தித்து எமது மக்களுக்கான விடியலை நோக்கி ஐக்கியத்துடன் முன்னேறுவோம். தொடர்ச்சியாக கட்சிகளுக்கும் மேல் குற்றப்பத்திரிகை வாசிப்பதை விடுத்து தமிழ் மக்களின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஐக்கியப்பட்டு செயல்படுவோரை பலப்படுத்துவதற்கு மக்கள் முன்வர வேண்டும் என தெரிவித்தார் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன். சமையல் எரிவாயுவின் விலை அதிகரித்துள்ளதாக லாபஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதற்கு அமைய 12.5 கிலோகிராம் நிறையுடைய லாபஸ் சமையல் எரிவாயுவின் விலை 150 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை அதிகரிப்புக்கு அமைய அதன் புதிய விலை 4250 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக 12.5 கிலோகிராம் நிறையுடைய லாபஸ் சமையல் எரிவாயுவின் விலை சந்தையில் 4100 ரூபாவாக காணப்பட்டது. அவ்வாறே 5 கிலோகிராம் லாபஸ் எரிவாயுவின் விலை 65 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை 1710 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள தரம் 6 ஆங்கில பாடத்திட்டம் தொடர்பான விசாரணைகள் நிறைவடையும் வரை தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் பேராசிரியர் மஞ்சுளா விதானபத்ரன தனது பதவியிலிருந்து தற்காலிகமாக விலகியுள்ளார். குறித்த விவகாரம் தொடர்பில் பக்கசார்பற்ற விசாரணைகளை முன்னெடுக்கும் வகையில் பதவியிலிருந்து விலகி இருக்குமாறு பிரதமரினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாகவே அவர் இத்தீர்மானத்தை எடுத்துள்ளதாகவும் தரம் 6 மாணவர்களுக்கான புதிய ஆங்கில பாடத்திட்டத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ள சில விடயங்கள் சமூக மட்டத்தில் பெரும் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது குறித்து முறையான விசாரணைகளை நடத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த விசாரணைகள் நிறைவடையும் வரை அவர் தனது பதவியிலிருந்து விலகி இருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாட்டில் தேங்காய் உற்பத்தி அதிகரித்துள்ள போதிலும் வெளிச்சந்தையில் தேங்காய் விலை சடுதியாக உயர்ந்துள்ளமையை கட்டுப்படுத்துவதற்கு தென்னை பயிர் செய்கை சபை நேரடி தலையீட்டை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காய் 122 ரூபாயிலிருந்து 124 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்பட்டது. இருப்பினும் வெளிச்சந்தையில் அதே தேங்காய் 180 200 ரூபாய் வரையிலான அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தென்னை பயிர் செய்கை சபையின் பணிப்பாளர் சுனிமால் ஜேக்கொடி கவலை வெளியிட்டுள்ளார். ஏலத்தில் குறைந்த விலைக்கு தேங்காய்களை வாங்கி நுகர்வோருக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யும் இடைத்தரகர்களே இந்த விலையேற்றத்திற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இடைத்தரகர்களின் சுரண்டலிருந்து நுகர்வோரை பாதுகாக்கும் நோக்கில் இந்த ஆண்டு முதல் மாவட்ட ரீதியாக நேரடியாக தேங்காய்களை விற்பனை செய்ய சபை திட்டமிட்டுள்ளது. இதன்படி சபையினால் நிர்வகிக்கப்படும் 11 தென்னந்தோட்டங்களில் இருந்து பெறப்படும் தேங்காய்கள் எவ்வித இடைத்தரகர்களுமின்றி நேரடியாக நுகர்வோருக்கு வழங்கப்பட உள்ளன. முன்னர் கொழும்பு, களுத்துறை, பத்திரமுல்லை மற்றும் மகாரகம் போன்ற பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்ட நடமாடும் விற்பனை சேவை போன்று இம்முறையும் சகல மாவட்டங்களிலும் நியாயமான விலையில் தேங்காய்களை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டு நாட்டில் 2900 மில்லியன் தேங்காய்கள் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை 3000 மில்லியனாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் பூச்சிகள் மற்றும் ஏனைய விலங்குகளினால் ஏற்படும் சுமார் 10% அறுவடை இழப்பை தடுப்பதற்கான விசேட பாதுகாப்பு திட்டங்களும் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக சுனிமால் ஜேகோடி மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் மத்தியில் டிஜிட்டல் திரைகளில் அதிகப்படியான பயன்பாட்டால் ஏற்படும் அபாயங்களை குறைக்கும் நோக்கில் 15 வயதிற்கு உட்பட்டோர் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் இரண்டாவது முயற்சியை பிரான்ஸ் அரசாங்கம் 2026ஆம் ஆண்டில் முன்னெடுக்க உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரன் தலைமையிலான அரசாங்கத்தின் இந்த வரைவு சட்டம் சிறுவர்கள் இணையத்தில் எதிர்கொள்ளும் பல்வேறு சவால்களை அடிப்படையாக கொண்டது என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதன் மூலம் சமூக ஊடக நிறுவனங்கள் 15 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு தங்கள் சேவைகளை வழங்குவது சட்டவிரோதமாக்கப்பட்டுள்ளது. தற்போது முன்பள்ளி மற்றும் ஆரம்ப பள்ளிகளில் நடைமுறையில் உள்ள கையடக்க தொலைபேசி பயன்பாட்டு தடை இனி உயர்நிலை பாடசாலைகளுக்கும் விரிவுபடுத்தப்பட உள்ளது. முறையற்ற உள்ளடக்கங்கள், இணைய துன்புறுத்தல் மற்றும் மனநல பாதிப்புகளிலிருந்து சிறுவர்களை பாதுகாப்பதே இச்சட்டத்தின் நோக்கம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரான்ஸ் இதற்கு முன்னரும் இத்தகைய தடைகளை அறிமுகப்படுத்த முயன்ற போதிலும் சில சிக்கல்களை எதிர்கொண்டது.
2023ஆம் ஆண்டில் 15 வயதை டிஜிட்டல் சட்டபூர்வ வயது என அறிவிக்க முயன்ற போது அது ஐரோப்பிய ஒன்றியத்தின் டிஜிட்டல் சேவைகள் சட்டத்துடன் முரண்பட்டதால் முழுமையாக செயல்படுத்த முடியவில்லை. 2018 முதல் பாடசாலைகளில் கை தொலைபேசி தடை அமலில் இருந்தாலும் அது எல்லா இடங்களிலும் முறையாக பின்பற்றப்படுவது இல்லை என உள்ளூர் ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி மக்ரன் அண்மையில் ஆஸ்திரேலியா அறிமுகப்படுத்திய உலகின் மிக கடுமையான சட்டத்தினால் ஈர்க்கப்பட்டுள்ளார். இந்த புதிய சட்ட வரைவு ஜனவரி மாதம் தொடக்கத்தில் சட்ட அமலுக்கு உட்படுத்தப்பட உள்ளது. எல்லாம் திட்டமிட்டபடி நடந்தால் பிரான்சில் 2016 செப்டம்பர் மாதம் முதல் இந்த தடை அமலுக்கு வரலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரான்சில் நடத்தப்பட்ட அண்மைய கருத்து கணிப்பில் 5ல் 4 பங்கு மக்கள் 14 வயதிற்கு உட்பட்டோருக்கு சமூக ஊடக தடை விதிக்கப்படுவதை ஆதரித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியா 16 வயதிற்கு உட்பட்டோர் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களை பயன்படுத்த தடை விதித்துள்ளதுடனும் விதிமீறும் நிறுவனங்களுக்கு 49.5 மில்லியன் ஆஸ்திரேலிய டாலர்களை வரை அபராதம் விதிக்கவும் சட்டம் இயற்றியுள்ளது. 2026 ஜனவரி முதல் 16 வயதிற்குட்பட்டோருக்கு சமூக ஊடக தடை மலேசியா அமல்படுத்தியுள்ளது. இதேவேளை ஜெர்மனி அரசாங்கம் இத்தகைய தடையின் சாத்தியக்கூறுகள் குறித்து ஆராய ஒரு குழுவை நியமித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஆங்கில புத்தாண்டையொட்டி அரசியல் கட்சி தலைவர்களும் திரை பிரபலங்களும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றன. இந்த நிலையில் இந்திய திரையுலகின் முன்னணி நடிகரான ரஜினியின் ரசிகர்கள் புத்தாண்டை முன்னிட்டு சென்னை போயஸ் கார்டனில் உள்ள அவரின் வீட்டின் முன்பு குவிந்து ரஜினியின் வாழ்த்துக்காக காத்திருந்தனர். ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் தனது வீட்டின் முன் குவிந்திருந்த ரசிகர்களை நேரில் சந்தித்த நடிகர் ரஜினிகாந்த் இரு கரம் கூப்பியும் கை அசைத்தும் புத்தாண்டு வாழ்த்து கூறினார். பின்னர் தனது ரசிகர்களுக்கு பறக்கும் முத்தங்களையும் ரஜினிகாந்த் பறக்கவிட்டார். அப்போது ரசிகர்கள் உற்சாகமாக கோஷம் எழுப்பின. இது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். எங்களோடு இணைந்திருக்கின்ற அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.